Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான நல்லா கிறிஸ்பியான தட்டை தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சூப்பரான தட்டை செய்கிறதுக்கு ஒரு பவுல் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப்பு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/2 டேபிள் ஸ்பூன் எள்ளு வந்து சேர்த்துக்கிறாங்க. கருப்பு எள்ளு வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஊற வச்சு வச்சுருங்கிற கடலைப்பருப்பை வந்து சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து கிள்ளி சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து பருப்பு எடுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலை இருந்தால் அதுவும் சேர்த்துக்கோங்க. அதுவும் சேர்த்து செஞ்சால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுடலாங்க. எல்லாமே கலந்து விட்டாச்சு. இப்போ எண்ணெய் வந்து சூடுபடுத்தி வச்சுருக்கேன். சூடான எண்ணெயை வந்து சேர்த்துக்கலாங்க. எண்ணெய்க்கு பதில் நீங்கள் பட்டர் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். எண்ணெய் சேர்க்குறதா இருந்தால் எண்ணெயை வந்து காய்ச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம காய வச்சு சேர்க்குறதுனால நல்லா கிறிஸ்பியாக வருங்க, அதுக்காக தான் சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து சுடு தண்ணி வந்து நான் ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறாங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததும் நம்ம கையை வச்சு மாவை வந்து பிசைஞ்சிக்கலாம். மாவு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம்ல, அந்த அளவுக்கு இதை வந்து பிசையணுங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம இந்த மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லாவே பிசைஞ்சு விட்டாச்சு. நல்லா நம்ம சப்பாத்திக்கெல்லாம் மாவு பிசைவோம்ல, அதே மாதிரி இருக்குது. இப்போ நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம 10 நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம தட்டையை வந்து தட்டிக்கலாம். 10 நிமிஷம் கழிச்சிட்டு ஓப்பன் பண்ணுற பாருங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போது தேவையான அளவு மாவு வந்து எடுத்துக்கலாங்க. இதிலிருந்து எடுத்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா பட்டர் ஷீட்டில் ஆயில் வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அது மேலே வந்து நம்ம இந்த தட்டையை வந்து தட்டிக்கலாம். கையை வந்து தண்ணியில் வந்து நனைச்சிட்டு தட்டை வந்து தட்டிக்கோங்க. இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப சிறுசாகவும் இருக்கக்கூடாது. அதாவது திக்னஸ் வந்து சொல்கிறேங்க, ரொம்ப தப்பமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக பார்த்து தட்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் 4 தட்டை வந்து தட்டி வச்சுருக்கேன். கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. எண்ணெய் வந்து சூடானதும் நம்ம தட்டையை வந்து சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வெந்து வரும் தட்டை.
அதிகமாக தீயில வச்சிட்டோம்னா மேலே வந்து சீக்கிரமாக கரிஞ்சிரும், உள்ளே வந்து வேகாமல் போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தட்டையை வந்து நம்ம நல்லா பொரிச்சிக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க. வரப்போகிற கிருஷ்ண ஜெயந்திக்கு செஞ்சு பாருங்கள். தீபாவளிக்கும் செய்யலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. மாவு மட்டும் இருந்தால் போதுங்க, நம்ம சீக்கிரமாக சிம்பிளாக வீட்டில் குயிக்காக செஞ்சிடலாம். இந்த தட்டையை வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ திருப்பி விட்டு திருப்பி விட்டு நான் வந்து தட்டையை வந்து பொரிச்சிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து நாங்கள் எடுத்துக்கலாங்க. இதை நல்லா வெந்து கிறிஸ்பியாகி வந்துருச்சு. இப்போ எடுத்து இது ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இன்னொரு தடவையும் நான் வந்து தட்டையை போட்டு பொரித்து எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ இதையும் எடுத்துக்கலாம். இதில் சேர்க்குற திங்ஸ் எல்லாம் இருந்தால் குயிக்காக நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாங்க. வீட்லேயே நம்ம கடையில் அதிக காசு கொடுத்து வாங்குறதோட வீட்டில் இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஒரு மாதம் இருந்தாலும் வச்சு சாப்பிட்லாங்க. அப்படியே ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா அப்படியே இருக்கும். குழந்தைங்க அடிக்கடி எடுத்து ஸ்நாக்ஸாக சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான இந்த தட்டை ரெசிபி வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். எடுத்த உடனே நல்லா வச்சு நல்லா நுணுக்குனா நல்லா நுணுங்கி போதுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.